இறுதியாக வாசிங்க, சங்கீதம் 94:19 வாசிங்க. சங்கீதம் 94:19.
என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது.
ம் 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 பாருங்க, நம்முடைய உள்ளத்துல நிறைய கவலைகள், விசாரங்கள்லாம் கவலை, நிறைய தேவையில்லாத நிறைய காரியங்கள் நம்ம கிட்ட இருக்குது, உள்ளத்துல இருக்குது. அப்ப நம்ம உள்ளத்துல கவலை பெருகும் போது அவருடைய வார்த்தை, அவருடைய அன்பு, அவர் நடத்தின விதம் நம்ம என்ன பண்ணுதான் தேர்தல் அடைய பண்ணுது. அந்த பிரச்சனையில இருந்து, அந்த உள்ளத்துல இருந்து, அந்த பிரச்சனையில இருந்து வெளிக்கொண்டு வருது. இல்லையா? நம்முடைய உள்ளத்துல அநேக விசாரணைகள் இருக்கு, விசாரணைகள் இருக்கிறது, விசாரணைகள் இருக்கு, கவலை இருக்குது, பாரங்கள் இருக்குது, பிரச்சனை இருக்குது. அப்ப அது பெருகும் போது கர்த்தருடைய வார்த்தை அதை தேர்தல் அடைய பண்ணுகிறது. இல்லையா? இன்னொரு வசனம் கூட வாசிங்க. சங்கீதம் 119, சங்கீதம் 119:50 வாசிங்க.
அதுவே என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது.
ம் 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 பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை தான் நம்ம கஷ்டப்படும் போது, நம்ம துயரப்படும் போது ஆண்டவருடைய வார்த்தை தான், ஆண்டவருடைய வேதம் தான். அதுல சொல்றாரு, அதுல சொல்ற 92 வசனம் வாசிமா. அது 119 92.
உமது வேதம் என் மன மகிழ்ச்சியாய் இருக்கிறதினால் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன்.
ம் இராதிருந்தால் பாருங்க, இந்த வேதம் மாத்திரம் என்னுடைய மன மகிழ்ச்சியா இராதிருந்தால் நான் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று பக்தன் சொல்லுகிறான். பக்தன் மட்டும் நமக்கு அதே நிலைமைதான். இந்த வார்த்தை மட்டும், இந்த வேதத்தை மட்டும் நம்ம கையில எடுக்காம இருந்தா இன்னைக்கு நாங்க உயிரோட கூட இருக்குமாமே என்பது ஒரு கேள்விக்குறி. சுகபலத்தோடு கூட இருக்குமா அடுத்த கேள்வி. ஏன்னா நல்லா இருக்கிறவங்களுக்கே நிறைய கேள்வி வருது. அப்ப இந்த வேதம் தான் நம்ம என்ன பண்றது, சுமந்து நம்மை காத்து நம்ம யாரு நம்ம தெரியப்படுத்தும் இந்த வேதம். இந்த உலகம் வந்து துன்மார்க்கர் கையில விடப்பட்டிருக்கலாம். யார் நல்லவங்க கெட்டவங்க தெரியாது. அப்ப நல்லது எது கெட்டது நமக்கு தெரியாது. அப்ப அதை சொல்லிக் கொடுக்கறது இந்த வார்த்தை. அதிகமா நம்ம துக்கப்படுறோம். அப்ப துக்கப்படும் போதெல்லாம் இந்த வார்த்தை தான் நம்முடைய சஞ்சலத்துல, நம்முடைய வேதனையில ஒரு மருந்தா இருக்குது.
அல்லேலூயா. தாவீதுக்கு இந்த வார்த்தை தான் மருந்தாட்டா தான் ஆண்டவர் சொல்றாரு. இந்த வேதம் மட்டும் என் இல்லாம இருந்தா மனமகிழ்ச்சி. இந்த வேதம், இந்த வார்த்தை தான் மனமகிழ்ச்சி. ஏன் நம்ம மனமகிழ்ச்சி? இந்த மனசு நல்லா இருந்தாதான் முகம் வந்து மலர்ச்சியா இருக்கும். இந்த மனம் துக்கமா இருந்துச்சுன்னா முகம் துக்கமா இருக்கும். வேற உலகத்தை சொல்றாங்க பாருங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். உள்ள அழகு, உள்ள எப்படி நொந்து இருக்குதா, நூலுசா இருக்குதா, எப்படி இருக்குதா மூஞ்சி காட்டி கொடுக்கணும். அதே இல்லையா? அப்ப இந்த உள்ளத்தை, உடைந்து போன உள்ளத்தை இந்த வார்த்தை இந்த எப்படி ஆச்சா இப்படி சொங்கி இருக்கிறோம். அப்ப இந்த வார்த்தை போய் என்ன பண்ணிடுது? சொயின்னு சார்ஜர் போட்டு பவர் பூஸ்ட் பண்ணி இப்படி ஆக்குது. அல்லேலூயா. அதுதான் இந்த மன மகிழ்ச்சி. கர்த்தருடைய வார்த்தை தான் நமக்கு மன மகிழ்ச்சி. அதுதான் நமக்கு ஆறுதல். அல்லேலூயா. நம்மை சிறுமைப்பட்ட நமக்கு கர்த்தருடைய வேதம் தான் நமக்கு ஆறுதல். தான் நம்ம மன மகிழ்ச்சி. நம்ம கிட்ட வசதி இருக்கும் இல்லாம போகட்டும், பணபலம் படைபலம் இல்லாம இருக்கட்டும், நம்ம கிட்ட ஒண்ணு மட்டும் இருக்குது, கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வசனம். அல்லேலூயா. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை மட்டும் மாறாது, என்னைக்கும் மறையாது. ஒண்ணே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நமக்கு ஆண்டவர் வந்து பணம் கொடுக்குறாரு, வசதி கொடுக்குறாரு, படைபலம் கொடுக்குறாரு, காரு பங்களா எக்கச்சக்கமா பணம் கொடுக்குறாரு. ஆனா ஆண்டவர் அதுல இல்லை, ஆண்டவர் அதுல இல்ல. நம்ம கிட்ட வீடு இல்லை, பொருள் இல்லை, வசதி இல்லை, படைபலம் பணம் எதுவுமே இல்லை. ஆனா ஆண்டவர் மட்டும் நம்ம கூட இருக்கிறார். நம்ம எதை சூஸ் பண்ணுவோம்? பணம் தான் சூஸ் பண்ணுவோம். போய் சொல்லக்கூடாது. பணம் தான் இப்போதைக்கு நம்ம வாழ்க்கையில என்ன தேவை? பணம் தான். பணம் தான் சூஸ் பண்ணுவோம். அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் தான் எனக்கு வேணும் அப்படின்னா, ஏன்னா கூட இருக்கிறார். நம்ம கிட்ட எது இல்லாம இல்லாம போயிட்டோம். அவர் நம்ம கூட வரும்போது எதெல்லாம் குறைவா இருக்குதோ அதெல்லாம் வந்து நிறைய ஆக்கினே வருவார். அதே வழியா நம்ம கூட பாடல ஒரு கூட வர வந்து எது குறைவா இருக்குது அவர் காலை வச்சா அதெல்லாம் எப்படி வருது? நிறையா மாறிவிடும். அதே வழியா அந்த ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாருங்க. அவர் நம்மளை ஆதரப்படுத்துறாரு. துக்கப்படுத்துறியா பாருங்க, இப்ப உங்களுக்கு பிரச்சனை வருது, போராட்டம் வருது, யார் முதல்ல வரா? யார் வந்து முதல்ல வரா? ஆண்டவர் வராரு. ஆண்டவர் வந்தது மூலமா தான் மனுஷ, அவர் மூலமா தான் மனுஷனை உண்டு பண்ணி மனுஷர்களை கர்த்தர் அனுப்புறாரு. இல்லையா? நம்ம நினைக்கிறோம், நான் போன் பண்ண உடனே அந்த ஃப்ரெண்ட் எனக்கு வந்து நிற்கான், நான் போன் பண்ண உடனே அந்த பிரதர் எனக்கு வந்துட்டான். நீ உனக்கு பிரச்சனை தெரிஞ்சவனே அடுத்த நொடியில இது இருக்கிற மகனை உன் கூட ஆண்டவர் உன் கூட இருக்கிறாரு. அதே.
அவர் வந்ததுனாலதான் அவன் வருவான். அவர் வரலன்னா எந்த மனுஷனும் வரமாட்டான். 2018ல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. விழுந்துட்டேன். அந்த டைம்ல நான் விழும்போது பின்னாடி பஸ்ல இருந்து விழும்போது ஒரே கால கூட கிடையாது. விழுந்து எழுந்து பாக்குறேன், ஒரு சுத்தி ஒரு கூட்டமே இருக்கு. அதுல 2-3 பேர் எனக்கு வந்து என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்த்து நல்ல உள்ளங்க. ஏன் சொல்லுவாருன்னா, அப்ப நமக்கு ஒரு உபத்திரம், பிரச்சனை, போராட்டம் வரும்போது கர்த்தர் அந்த கேட்ட சூழ்நிலை கேட்ட மனுஷர்களை கர்த்தர் அனுப்புறார். மனுஷ தெய்வ கர்த்தர் உண்டு பண்ணுகிறார். அதுதான் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பது ஒரு எவிடன்ஸ். அல்லேலூயா. பயங்கரமாக கூட இருக்கிறார் என்பது அதுதான் எவிடன்ஸ். நீங்க போவீங்க, எது உண்மையான ஆசீர்வாதம்? வசதியோட, காரோட, பங்களாவோட அது கிடையாது. இப்போ நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, அந்த கடைக்கு வீட்டாக கூட வரல, இந்த கடை வந்து எம்டியா இருக்கு. இப்ப அப்படியே நீங்க காலை வச்ச உடனே எங்க தான் ஜனம் வரும் போல ஜனம் வந்துருச்சு. உங்கள் மூலமா இவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான். அதுதான் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதுக்கான அட்வான்ஸ். அல்லேலூயா. நீங்க சேஃபா போறீங்க, ஓரமா தான் போறீங்க. உங்களுக்கு முன்னாடி போறவன் கரண்ட்ல அடிபட்டு பொத்துன்னு கீழே விழுறான். அடுத்த நாள் நீங்க போகிறது வந்து அவன் போய் விழுறான். இல்ல அவனை ஏற்று வந்து இல்ல உங்க மேல போறது அவன் மேல வந்துச்சேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் உன்னை காக்கிறவர் வலது பக்கத்திலே உன்னை இருக்கிறார். அல்லேலூயா. இந்த இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அப்படி நம்மள ஆண்டவர் உன்னை நான் பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன். ஆண்டவர் நம்முடைய கையில வச்சு பத்திரமா பார்த்துக்கிறேன். இப்படி ஆண்டவர் சொல்றாரு. நம்ம என்ன நினைக்கிறோம்? ஐயோ எனக்கு பிரச்சனை, இந்த வியாதி எப்ப மாறும், இந்த போராட்டம் எப்ப மாறும், இந்த சஞ்சலம் எப்ப தீரும்? நமக்கு தாயா ஒண்ணு ஒண்ணுயா நடக்குது. அவன் எல்லாம் நல்லா இருக்கிறான். போன வருஷம் கொரோனாவிலே போனோம்னு பார்த்தா அவன் போல, இந்த வருஷம் வந்துச்சு நினைச்சிருக்கிறான். நமக்கு தான் ஆண்டவர் என்ன இருக்கிறான்னு நினைக்கிறோம். இல்ல, நமக்கு ஒரு நம்ம என்ன நினைக்கிறோம், நம்முடைய எதிரி கண்களுக்கு முன்பு அவன் நல்லா தானே இருக்கணும், அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு அல்ல. ஆண்டவருடைய திட்டம் வேற. என் நினைவு என் வழிகள் உன் வழிகள் அல்லவே, என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்லவே. அல்லேலூயா. ஆண்டவருடைய திட்டமே நம்ம என்ன நினைக்கிறோம், சத்துருவுக்கு முன்பாக நான் வாழ்ந்து காட்டணும், ஜெயித்து காட்டணும். உன் சத்துரு நல்லா வாழ வைப்பாரு. உன் கண்ணுக்கு முன்னாடி அவன் ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கும், நல்லா ஆயுதம் இருக்கிறாங்க, சடனா அடிப்பாரு. நமக்கு ஒரு டக்குன்னு ஒரு இதை வச்சு கோலியாத்து மாதிரி என்ன பண்ணுவாரு, சடனா அடிப்பாரு. அடித்த உடனே அவன் கத்தி எடுத்து தலையை வெட்டி சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 10,000 என்று சொல்லப்படும். அல்லேலூயா. நீ சிறியவன், உன்னை பார்த்து அந்த கோலியாத்தை பார்த்து எல்லாரும் பயப்படலாம். ஆனால் நாம பயப்பட முடியாது. ஏன்னா வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் சத்துருக்கு முன்பாக சுண்டி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறது. அல்லேலூயா. அந்த தேவன் நம்ம கூட இருக்கிறார். அந்த தாவீது சின்ன பையன், அவன் ஒரு இளைஞன், அவன் 6 அடி எனக்கு 6 அடிக்கு மேல 10 அடி கூட இருப்பான். ஒரே ஒரு கல், ஒரே ஒரு கல், பெரிய ஆயுதம் ஒரே ஒரு கல் நெத்தியை பிளந்து ஒத்தன் கீழே விழ வைக்குமானால், இந்த வார்த்தையாகிய கல் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிற போராட்டங்களை கொண்டு வருகிற எல்லா கோலியாத்துகளையும் இந்த வார்த்தையாகிய கல் விழ தள்ள பண்ணும். அதை பயன்படுத்தாத விற்கிறவர் யாரு? கர்த்தர். அவர் விட சொல்லும் போது விடணும். அப்பதான் கரெக்டா கோலியாத்து விழுவான். அல்லேலூயா. உங்களுக்கு விரோதமா எழும்புகிற ஒவ்வொரு கோலியாத்து மேலும் இந்த வார்த்தையாகிய கல்லை விட்டு கர்த்தர் சொல்லும்போது விடுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதங்களை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. இறுதியாக ஒரே ஒரு வசனம் வாசிங்க. 2 கொரிந்தியர் 1:4. 2 கொரிந்தியர் 1:4.
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே இந்த உபத்திரங்களிலும்
ஆ ம் ஆ ஆ
அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாய் இருக்கும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. பாருங்க, நீ சிஸ்டர் அழகா சொன்னாங்க, ஊழியக்காரர்கள்லாம் பிரச்சனை வருதாம் ஐயா, அவங்களுக்கெல்லாம் பலவீனமா இருக்கு, பலவீனமா மாத்தி போடுங்க ஐயா, அவங்க சுபாவத்தெல்லாம் கர்த்தர் மாத்தி போடுங்கய்யா அப்படின்னு சொல்லி அவங்க ஜெபம் பண்ணாங்க. அந்த வார்த்தை ஏன் வந்து சொல்ல, இந்த பிரசங்க இந்த முடிவு பிரசங்கமா இருந்தான். ஊழியக்காரர்கள் நிறைய பிரச்சனை இருக்கு. ஆக்சுவலா ஒண்ணு பார்த்தா ஊழியக்காரர்கள் நிறைய பிரச்சனை, நிறைய போராட்டம், நிறைய பல விதமான ஆங்கிள் வரும். அது வெளியே சொல்ல முடியாது, அது மாதிரி பிரச்சனைனா வரும். அப்ப எங்களுக்கு வர பிரச்சனை, எங்களுக்கு வர போராட்டம், எங்களுக்கு வர பலவீனம், எங்களுக்கு வர பாடு எதுக்கு வருதுன்னா, இந்த எல்லாம் தாண்டி தான் அதை என்னை தாங்கி கொள்ளும்படியா கர்த்தர் என்ன பண்றாரு, எங்களை பலப்படுத்தும்படினால அவருக்கு எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் மறுவாசிமா
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற
தேவனால். அப்ப எங்களுக்கு ஆறுதல் செய்கிறது யாரு? ஊழியக்காரருக்கு ஆறுதல் செய்கிறது யாரு? கர்த்தர். அந்த ஆறுதல் செய்கிற அந்த ஆறுதலினாலே
எந்த உபத்திரங்களிலும்
எங்களுக்கு வருகிற எந்த பிரச்சனையிலும்
அகப்படுகிறவர்களுக்கு
நீங்க அது மாதிரி அகப்படுற உங்களுக்கு
நாங்கள் ஆறுதல் செய்ய
நான் வந்து அந்த வார்த்தை சொல்லி உங்களை சேர்த்து உங்களை பலப்படுத்த
திராணி உள்ளவர்கள் ஆகும்படி
முதல்ல நாங்க பலப்படணும், நாங்க ஸ்ட்ரென்த் ஆகணும்.
எங்களுக்கு வரும் சகல உபத்திரங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறார்.
பாருங்க, நம்மளுக்கு வர சகல உபத்திரங்களையும் அவர் தான் ஆறுதல் செய்கிறார். ஊழியக்காரங்க சகல உபத்திரங்களையும் ஆறுதல் செய்கிறவர் யார்? அவர் தான் நமக்கு ஆறுதல் செய்கிறவர். அல்லேலூயா. இந்த வேளையில கர்த்தர் உங்களுடைய துக்கங்களுக்கு ஆறுதல் அளிப்பார், உங்களுடைய பிரச்சனைகளுக்கு கர்த்தர் ஆறுதல் அளிப்பார். நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன், கர்த்தர் உங்களுக்கு ஆறுதல் அளிக்கிற தேவன். இந்த வேளையில எந்த சூழ்நிலையா கடந்தா வந்தாலும் உங்களுடைய துக்கங்கள் எல்லாம் கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றுவார். ஒருவேளை துயரத்தோடு, கஷ்டத்தோடு, பலவிதமான வாழ்க்கையை குறித்து, பலவித காரியங்களை குறித்து, பல எண்ணங்களை குறித்து நீங்கள் அகப்பட்டு இருக்கலாம்.
இன்றைக்கு அவராலே உங்களுடைய வார்த்தையிலே, உங்கள் வாழ்க்கையிலே ஒரு ஆறுதல் பெருகும். அவராலே ஒரு கிருபை பெருகிறது. அவராலே உங்களுடைய வேதனை மாறுகிறது. அவராலே உங்கள் துக்கம் எல்லாம் சந்தோஷமாய் மாறுகிறது. கர்த்தர் உங்களை ஆறுதல்படுத்துவார். ஒருவனை தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். அந்த வண்ணமாய் கர்த்தர் உங்களை தேற்றுவார். அவர் உங்களை திக்கற்றவர்களா விட மாட்டார். நடுவர்கள் விட்டு போக மாட்டார். மனுஷன் சொல்லுவான், இன்னைக்கு செய்வேன் சொல்லுவான். அவருடைய சுச்சுவேஷன் சூழ்நிலை வரும்போது செய்யாம போவான். ஆனால் கர்த்தர் சொல்வாரானால் காலதாமதங்கள் ஆனாலும் அவர் சொன்ன வார்த்தையை அவர் செய்து முடிப்பார். அல்லேலூயா. அதுதான்.